வீடியோவில் சுலபமாக எப்படி chappathi பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. கோதுமை மாவு வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஃபோக்கால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை கப்லேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் நம்ம வந்து தண்ணி வந்து பொறுமையாக சேர்த்துக்கிட்டே வரலாம். எடுத்தோடனே நம்ம நிறைய சேர்க்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம்னா மாவு நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோக்கால் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி மாவு சேர்ந்து வந்தோடனே நம்ம வந்து இந்த மாதிரி கையால் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஈஸியாக இருக்கும். எல்லா மாவும் இந்த மாதிரி ஒன்று சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்னதாக பால் மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து கோதுமை வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி chappathi பண்ணிக்கலாம். பொறுமையாக இந்த மாதிரி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் எண்ணெயை அப்படியே ஊற்றிடாதீங்க. ஒரு ப்ரஷ்ஷில் வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணி நீங்கள் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஆயிலோட லெவல் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த சப்பாத்தியை நம்ம வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த chappathi மேலேயே சும்மா அரை ஸ்பூன் ஆயில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே அமுத்திக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த chappathi நல்லா வேகும். அடிக்கடி இந்த மாதிரி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு chappathi நல்லா வெந்துச்சா இல்லையான்னு செக் பண்ண முடியும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம chappathi ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வீடியோ ரெண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.